கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
ஜூன் 1ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய ஜூன் மாதத்திற்கான பலன்களை தான் இப்போ பார்க்க போகிறோம். ஒரு 2-3 மாதமாக ரொம்ப ஹெக்டிக் ஷெட்யூல், ஹெல்த்தோடைய ப்ராஸ்பெக்ட்னால என்னால் வந்து ரெக்கார்டிங் பண்ண முடியல, அதாவது உங்களுக்கு பலன் சொல்ல முடியல, என்னை மன்னிக்கணும். இனிமேல் நம்ம வந்து monthly பலன்லாம் கரெக்டாக அனுப்பிச்சிடலாம், கொடுத்துடலாம். அதில் இந்த ஜூன் மாதத்தில் பார்க்கும்பொழுது சஷ்டி விரதமும் திருவோண விரதமும் ரொம்ப முக்கியமாக வந்து நம்ம ஃபாலோ பண்ணோம். ஏன்னா இதில் என்ன, சூரியன் 17ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா மிதுனத்துக்கு கிளம்புகிறார். சூரியன் சுக்கிரன் புதனுடைய காம்பினேஷன் மிதுனத்துக்கு போகிறார். அது வரைக்கும் ரிஷபத்தில் தான் சஞ்சாரம் செய்கிறார். 4 கிரக சேர்க்கை இந்த ஒரு மாதம் ரிஷபத்தில் ஏற்பட போகிறது. இதில் நடக்கக்கூடிய பலவிதமான நன்மைகள் இருக்கிறது. இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 ராசிகளுக்குமான பலன்களை பார்க்கலாம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்தவர்களுக்கு புதிய வீடு, புதிய மனை, புதிய வாகனங்களில் கண்டிப்பாக இந்த ஒரு மாதத்தில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. லக்னத்தில் சுக்கிரன், புதன், சூரியன், குருலாம் சேர்ந்துருக்காரு. ஸோ இப்படி சேரும் பொழுது பொதுவாகவே அது ஒரு ராஜயோகத்தை கொடுக்கும். எப்படிப்பட்ட ராஜயோகம்னா, நிறைய மக்கள் உங்களை வந்து பார்ப்பாங்க, ஏகப்பட்ட மக்களை நீங்கள் தொடர்பு கொள்வீர்கள். ரெண்டாவது, தலைமை பதவிகள் தானாக தேடி வரும். வீட்டில் நல்ல காரியங்கள், சுப காரியங்கள் நிறைய நடக்கும். ஏகப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு மண்டையில் ஓடின்னு இருக்கும். எதை நீங்கள் எடுக்கிறது எதை விடுறதுன்னு தெரியாமல் ஒரு கன்ஃபியூஷன் இருப்பீங்க. ஆனாலும் சுக்கிரன் தன்னுடைய வீட்டிலேயே உட்கார்ந்துருக்கிறதுங்கிறது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்குறோம். அந்தளவுக்கு சுக்கிரன் தேவாஜ்யம்னு சொல்லுவோம். அதாவது என்ன, உடம்பு சம்மந்தப்பட்ட பாதிப்புகள், நோய் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எதுனா கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகும். குழந்தைகளுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். சுய அறிவு அதிகரிக்கும். சிந்தனை பிரம்மாண்டமாக இருக்கும். உங்களை நோக்கி தான் பல விஷயங்கள் பண்ணுவீங்க. நீங்கள் பக்கா அரசியல்வாதியாக மாறுவீங்க. அதாவது நீங்கள் வீட்டிலே இருந்தாலும் எந்த வேலையும் போகலினாலும் நீங்கள் சொல் பேச்சு எல்லாரும் கேட்குற மாதிரி ஒரு நிலைமையை ஒரு உருவாக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். உடம்பு மட்டும் கவனமாக இருந்தால் போதும். லக்னத்துக்கு எப்போ ஒரு பலம் வருகிறதோ அந்த லக்னம் பலம் ஏற்படும் பொழுது எந்த விஷயமா இருந்தாலும் சக்ஸஸ் பண்ணக்கூடிய எபிலிட்டி கிடைக்கும். அந்த எபிலிட்டி இப்போ இந்த ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் அபாரமாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான உண்மை ஒன்று. இரண்டாவது, இந்த பஞ்சமஸ்தானம் சொல்லக்கூடிய 5ஆம் இடத்துல கேது உக்காந்துருக்காரு. குரு பார்வை இருக்கிறது, பெரிய பாதிப்புகள் கிடையாது. இந்த மாதத்துடைய இறுதி பகுதிகளில் ஹஸ்த நட்சத்திரத்தை 3ஆம் பாதத்திலிருந்து அவர் ஹஸ்த நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலிருந்து அவர் இந்த மாதத்தோட இறுதி பகுதிகளில் பார்க்கும் பொழுது 4ஆம் பாதத்துக்கு செல்வார் ஆல்மோஸ்ட். அப்போ ஹஸ்த நட்சத்திரத்தை கிராஸ் ஆகிற வரைக்கும் இந்த மாதிரி தான் ஒரு ப்ரெஷர், டென்ஷன் இருந்துட்டு இருக்கும். குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தேவையில்லாத கன்ஃபியூஷன், தேவையில்லாத நட்பு, இதெல்லாம் குழந்தைகளோட கொஞ்சம் பிரச்சனைகள் கொடுத்துட்டுருக்கோம். அதை மட்டும் நீங்கள் பார்த்துட்டா போகிறோம், பெரிய பாதிப்புகள் கிடையாது. குரு பார்வை இருக்கிறனால எதுவுமே கெடுக்காது. அதனால் பயப்படாமல் உங்கள் வேலைகள் நீங்கள் தொடர்ந்து பண்ணலாம். பேசிக்கலாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்க போகிறது. உடம்பு ஆரோக்கியம் பிரம்மாண்டமாக இருக்கும். கடன் க்ளோஸ் பண்ணுவீங்க, வீடு கட்டுவீங்க, 4 மேட்ரு கண்டிப்பாக நடக்கும். அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. மெரிட்டில் அடிப்பீங்க, சீட்டு சூப்பராக இருப்பீங்க. சந்தோஷங்கிறது 100%. பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது 90%. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராஜராஜேஸ்வரி தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும்.
ஸோ ஜூன் மாதம் மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 ராசிகளுக்கும் பார்த்துட்டீங்க. 12 லக்னங்களுக்கான பலன்களும் நல்ல துல்லியமாகவே நான் சொல்லியிருக்கேன். ஸோ எல்லாருடைய வாழ்விலும் வசந்தம் வீச, எல்லா விதமான நல்ல விஷயங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க, பகவத் சங்கல்பம் பகவத் ஆசீர்வாதம் எப்பவுமே இருக்க, உங்கள் குழந்தைகள் தீர்க்க ஆயுஷ்மானாக இருக்க, சகல விதமான சௌபாகியங்களும் உங்களுக்கு கிடைக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சகிலோ பவந்து சமஸ்த சன்மங்களாணி பவன் துரோணுகும் வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.